ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
Savukku Shankar என்ன பிழை செய்தார் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களோ இதை விட 100 மடங்கு பிழை செய்கின்றவர்களெல்லாம் உங்களோடு இருக்கிறார்கள். நீங்களே அது போன்ற பிழைகளைத்தான் செய்கிறீர்கள். அவர் எப்படி பணம் ஈட்டினார் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களோ அதே வழியில் தான் உங்களுடைய அரசாங்கம் பணம் ஈட்டுகிறது. எல்லாத்திற்கும் என்ன காரணம்? நீ யோக்கியனா என்று கேட்கிறேன். உங்களுடைய யோக்கியதை அவர் வெளிக்கொண்டு வந்தார். அதனாலே நீங்கள் ஆத்திரப்படுகிறீர்கள். ஒரு பெண்ணை அவமதித்ததற்காக குண்டாசா? ஒருவன் அறியாமையினால் செய்து விட்டான். அவனை அறிவூட்டுவதற்கு என்ன சிறிய தண்டனை வழங்க முடியுமோ அதை வழங்கிவிட்டு விடு.
இது மற்றவர்கள் சாதாரண மனிதர்கள் சொல்லியிருந்தா பரவாயில்ல, அரசாங்கத்துக்கு எதிராக வலுவான கருத்துக்களை முன்வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இவர் அறியாமையில செய்திருப்பார் அப்படிங்கிறத ஏத்துக்கவே முடியாத கருத்தா இருக்குங்க ஐயா.
ஒரு மனிதன் ஒரு அரசாங்கத்தினுடைய பிடரியை பிடித்து ஆட்டினானே அந்த அரசாங்கத்திற்கு கோபம் வருவதற்கு காரணம் இவன் நம்மை வெளிப்படுத்துகிறான் என்பதுதான்.
அதிமுகவினுடைய தலைமை மாற்றப்படலாம் அப்படிங்கிற கருத்து திடீர்னு நிறைய இடங்கள்ல பரவலா பேசப்படுது அரசியல் தளங்களை பொறுத்த வரைக்கும்.
ஆனால் இந்த திமுக அதிமுக ரெண்டுமே ஒழிகின்ற காலம் வருவது நல்லதுதான். ஹெராயின், ஹெரேன், LED, அப்புறம் கஞ்சா எல்லாமே ஆன்லைனில் வியாபாரம் நடக்கிறது. பேங்க் மூலமாக பணம் அனுப்பப்படுகிறது. இவ்வளவு பகிரங்கமாக ஒரு தொழில் நடக்கிறது. இந்த அரசாங்கம் தூங்குகிறது. டாஸ்மார்க் எப்படி உங்களுக்கு 40,000 கோடியை அள்ளி தந்து இந்த தமிழ்நாட்டை போதையில் ஆழ்த்தி இருக்கிறதோ அதைவிட கூடுதலான போதையை நோக்கி தமிழ்நாடு போகின்ற போது இந்த போதைப் பொருள்களையும் நீங்கள் சட்டபூர்வமாக்கி இதற்கும் ஒரு பெரிய வருமானம் ஒரு 50,000 60,000 கோடி அடியுங்கள். இந்த ஹெராயின் போன்றவையெல்லாம் 3 கிராம் 5,000 ரூபாய். நான் சொல்லுகிறேன், இது ஒரு போதைகளின் நாடு. திமுகவினுடைய ஆட்சி தான் இதுவரையில் நடந்த ஆட்சிகளிலேயே பொது ஒழுக்க குறைவு மிக்க ஆட்சி. அதற்கு காரணம் இவர்கள் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. இவர்களும் பங்கு கொள்கிறவர்களாக இருக்கிறார்கள். இல்லாவிட்டால் ஒரு கஞ்சா வியாபாரியை அயல் விவகாரத்துறையினுடைய செயலாளராக அவர்கள் போட மாட்டார்கள்.
ஆனா அரசாங்க தரப்புல இருந்து கொடுக்கப்படுற அனைத்து விளக்கங்களும் சட்டம் ஒழுங்கு வந்து நாங்க ரொம்பவே பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம், எல்லா நடவடிக்கைகளும் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
எங்கே பாதுகாக்கப்படும்? நாள்தோறும் டிவியை திறந்தால் முதலிலே செய்யப்படுகின்ற கொலைகள் தான் வெளிவருகின்றன.
NewsGlitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிமாறன். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட கலந்துகிட்டு இருக்கவர் தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தினுடைய தலைவர் திரு pala.karuppiah அவர்கள். ஐயா வணக்கம். கஞ்சா புழக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நாளுக்கு நாள் தமிழகத்துல அதிகரித்துட்டே வருது. அதை நிறைய இடங்கள்ல செய்திகள்லயே பார்க்க முடியுதுங்க ஐயா. நீங்க இத்தனை நாள் அரசியல்ல இருக்கீங்க, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த மாற்றம் சரியானதா?
அதாவது இவ்வளவு கஞ்சா புழக்கம் நான் இதுவரையிலும் கேள்விப்பட்டதில்லை.
இப்போ நம்முடைய சவுக்கு சங்கரு கூட 50 கிராம் கஞ்சாவை வைத்து எடுத்திருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆன்லைனில் இந்த வியாபாரம் நடைபெறுகிறது. ஹெராயின், ஹெரேன், நம்ம எல்இடி, அப்புறம் கஞ்சா எல்லாமே ஆன்லைனில் வியாபாரம் நடக்கிறது. பேங்க் மூலமாக பணம் அனுப்பப்படுகிறது. இவ்வளவு பகிரங்கமாக ஒரு தொழில் நடக்கிறது. இந்த அரசாங்கம் தூங்குகிறது. 3 ஆண்டு சாதனை நடத்துகின்ற அரசாங்கம், நான் சொல்கிறேன், டாஸ்மார்க் எப்படி உங்களுக்கு 40,000 கோடியை அள்ளி தந்து இந்த தமிழ்நாட்டை போதையில் ஆழ்த்தி இருக்கிறதோ, அதைவிட கூடுதலான போதையை நோக்கி தமிழ்நாடு போகின்ற போது, ஆகவே உங்களுடைய கொள்கைப்படி, திமுகவினுடைய கொள்கைப்படி நான் சொல்கிறேன், இந்த போதைப் பொருள்களையும் நீங்கள் சட்டபூர்வமாக்கி இதற்கும் ஒரு பெரிய வருமானம் ஒரு 50,000 60,000 கோடி அடியுங்கள். நீங்கள் ஒரு இந்த தமிழ்நாட்டை கெடுத்து குட்டிச்சோறாக்கியவர் உங்களுடைய தகப்பனார். 1971 கள்ளுக்கடையை திறந்து உலகம் பூராவும் கள் விற்கின்ற போது நான் மட்டும் என்ன கள் விற்காமல் இருப்பதா என்று சொல்லி இதை பழக்கப்படுத்தியவரே அவர்தான். 40 ஆண்டுகளாக தமிழ்நாடு பழக்கம் இல்லாமல் இருந்த தமிழ்நாட்டை பழக்கப்படுத்தியவர் அவர்தான். அதனால் உங்கள் காலத்தில் உங்கள் தகப்பனார் சீமை சாராயத்தை நாட்டு மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார். நீங்கள் இந்த ஹெராயின், கஞ்சா எல்லாவற்றையும் அறிமுகப்படுத்துங்கள். உங்களுடைய குடும்பம் தமிழ்நாட்டில் இருந்ததற்கு இந்த தமிழ்நாடு பெற வேண்டிய தண்டனை அதுதான். ரொம்ப கேவலமாக இருக்கிறது. எங்கே ஆன்லைனில் வியாபாரம் நடக்கிறது, பேங்க் மூலம் பணம் அனுப்பப்படுகிறது என்கின்ற அளவிற்கு இவையெல்லாம் போய்விட்டால் என்ன சொல்லுகிறார் என்றால், ஆங்கில செய்தித்தாளில் போட்டிருக்கிறார், இந்த ஹெராயின் போன்றவையெல்லாம் ஒரு 3 கிராம் 5000 ரூபாய். 3 கிராம் ஒரு நாளைக்கு ஏற்றினால் போதும், 3 நாள் கழித்து தான் அவன் முழிப்பான். கஞ்சா 1000 ரூபாய். கஞ்சா தான் விலை குறைவு இருப்பதிலே. இந்த வெளிநாட்டு இந்த போதைப் பொருட்கள் 5000 ரூபாய் வரையிலும் இருக்கிறது. மாணவர்களெல்லாம் இந்த வெளிநாட்டு போதைப் பொருளுக்கு தான் ரொம்ப அளவுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். வசதி இல்லாதவன் சாராயம் குடிப்பது போல் அந்த கஞ்சாவை குடிக்கின்றவர்களும் இருக்கிறார்கள். ஆகவே இது இவ்வளவு பரவலாக இவ்வளவு வெளிப்படையாக நடக்கிறது என்று சொன்னால் இந்த அரசாங்கம் தூங்குகிறதா என்று கேட்கிறேன். இதை செய்கின்றவன் இந்த மாதிரி ஒரு ஆளையே கூப்பிட்டு உங்களுடைய கட்சியில் ஒரு பதவி கொடுத்து வைத்திருந்தீர்களா, இப்பொழுது அவர் மாட்டி கொண்டிருக்கிறாரே. இந்த மாதிரி ஒரு ஆள் தமிழ்நாட்டிலிருந்து தான் இந்த பொருள்களெல்லாம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகின்றன என்று சொல்லி அமெரிக்கா டில்லிக்கு சொல்லி டில்லி தமிழ்நாட்டுக்கு சொல்லித்தானே இந்த ஆளை பிடித்தார்கள். இப்பொழுது கொண்டு போய் டில்லியில் வைத்திருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் அவனுக்கு அவன் உங்களுடைய குடும்பமே அவனோடு புழங்குகிறது, அவனுக்கு பதவி கொடுத்து வைத்திருக்கிறீர்கள், அவன் பல ஆயிரம் கோடி சம்பாதித்திருக்கிறான், நீங்கள் சினிமாவில் முதலீடு செய்திருக்கிறான், இவ்வளவு உங்களுக்கு தெரிய நடந்திருக்கிறது, எல்லாம் உதயநிதியினுடைய கண்ட்ரோலில் தான் இவர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள் என்றால் உங்களுக்கு ஒரு ஒழுக்கமும் கிடையாது, ஒரு அறமும் கிடையாது. நாடு பாழாகிவிட்டால் பிறகு நாம் இறங்கி விட்டாலும் கூட அதற்கு பிறகும் இந்த நாடு நிமிராது என்கின்ற எண்ணம் உங்களுக்கு இல்லவே இல்லை. ஆகவே நான் சொல்லுகிறேன், இது ஒரு போதைகளின் நாடு.
சாராயத்தினுடைய அழிவையே தமிழ்நாடு தாங்க முடியவில்லை 50 ஆண்டு காலமாக. இப்பொழுது இந்த கஞ்சா மற்றவற்றினுடைய புழக்கம் இந்த தமிழ்நாட்டை எங்கே கொண்டு போய் விடப்போகிறது என்று தெரியவில்லை. நாளொரு கொலை நடக்கிறது, ஒவ்வொரு நாளும். பெண்ணின் காரணமாக கொலை, பணத்தின் காரணமாக கொலை, ஆகாத ஒரு பேச்சு, ஒருவன் என்னை அவமானப்படுத்தி விட்டான் என்று கொலை. எதற்குத்தான் கொலை என்று இல்லை. இதற்கு 4 பேர் முட்டாள்கள் அவனோடு சேர்கிறார்கள். ஒருவன் தன்னுடைய பெண்டாட்டியை இன்னொருவன் வைத்து கொண்டான் என்று கொலை செய்ய போனால் அவனுக்கு 5 பேர் கூட போகிறான். அவன் அவனுடைய சொந்த காரியத்திற்கு போகிறான் என்று கூட புரிகிறது. இந்த முட்டாள் 5 பேரும் சேர்ந்து இவனும் சேர்ந்து மாட்டிக்கொள்கிறானே, இதில் என்ன அவனுக்கு இருக்கிறது என்று கேட்கிறான். ஆகவே அறிவு என்பதே இல்லாத ஒரு நிலைமை நாட்டில் ஏற்பட்டு விட்டது.
அப்போ தலைவர்களால் தான் வருங்கால தலைமுறையினர் இந்த மாதிரி சீர்கேடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அப்படிதான் சரியாக வர முடியும். ஒன்று, ஒரு மனிதனை உருவாக்குவதற்கு பெற்றோர்கள் ஒரு பெரிய காரணம். 7-8 வயதிற்குள் அவர்கள் உருவாக்கி விடுகிறார்கள். நல்ல குடும்பத்தில் பிறந்த பையன் தவறு செய்வது என்பது நடக்கின்ற ஒன்றில்லை. பெரும்பகுதி அவர்கள் விட்ட இடத்திலிருந்து பள்ளிக்கூடம் ஒழுங்குபடுத்துகிறது, அவர்கள் விட்ட இடத்திலிருந்து சமயம் மதம் ஒழுங்குபடுத்துகிறது, அவர்கள் விட்ட இடத்திலிருந்து நாட்டினுடைய பெரிய தலைவர்கள் அவர்கள் பொது ஒழுக்கத்தை நாட்டிலே காந்தியை போல உண்டாக்குகிறார்கள். எல்லாத்துக்கும் கட்டுப்படாதவன் ஒரு 5% இருப்பான், 10% இருப்பான், 10இல் ஒருவன் இருப்பான். அவனை கயவன் என்று வள்ளுவன் சொல்லுகிறான். அவனுக்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு, அவனுடைய கையைத்தான் முறிக்க வேண்டும், அவனை பிடித்து சிறையிலே தான் வைக்க வேண்டும், அவன் தண்டனையை தவிர வேறு எதுக்கும் கட்டுப்பட மாட்டான் என்று சொல்லுகிறவர்கள் ரொம்ப குறைவாக இருக்க வேண்டியது. நாட்டிலே அவர்கள் கூடுதலாக இருக்கிறார்கள். ஆகவே சொல்லுகிறேன், இதை பெற்றோர் கவனம் செலுத்த வேண்டும், பள்ளிக்கூடம் கவனம் செலுத்த வேண்டும், சமயம் ஒரு பங்கை ஆற்ற வேண்டும், உயரிய தலைவர்கள் இவர்கள் போக சிறையும் தண்டனைகளும் நீதிமன்றங்களும் அந்த 10% மக்களை கட்டுப்படுத்துவதற்கு தானே தவிர, அதில் பயமுறுத்தி ஒரு 5% கட்டுப்படுத்தலாம், 5% நாசமாகவே போய்விடுவான். இதுதான் சமூகத்தினுடைய பாங்கு. ஆக திமுகவினுடைய ஆட்சி தான் இதுவரையில் நடந்த ஆட்சிகளிலேயே பொது ஒழுக்க குறைவு மிக்க ஆட்சி. அதற்கு காரணம் இவர்கள் அதை பற்றி கவலைப்படுவதில்லை, இவர்களும் பங்கு கொள்கிறவர்களாக இருக்கிறார்கள். இல்லாவிட்டால் ஒரு கஞ்சா வியாபாரியை அயல் விவகாரத்துறையினுடைய செயலாளராக அவர்கள் போட மாட்டார்கள்.
ஆனா அரசாங்க தரப்புல இருந்து கொடுக்கப்படுற அனைத்து விளக்கங்களும் சட்டம் ஒழுங்கு வந்து நாங்க ரொம்பவே பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம், எல்லா நடவடிக்கைகளையும் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
எங்கே பாதுகாக்கப்படு? நாள்தோறும் டிவியை திறந்தால் முதலிலே செய்யப்படுகின்ற கொலைகள் தான் வெளிவருகின்றன. நாள்தோறும் நாள்தோறும் ஏதோ ஒரு காரணம் பற்றி, ஆகாத காரணம், போகாத காரணம், இவற்றுக்காக கொலைகள் நாடு முழுவதும் நடந்து கொண்டே இருக்கின்றன. ஒரு முதலமைச்சராக இருக்கிறவர் தகுதி மிகுந்த தலைவராக இருந்தால் மக்களுடைய நடத்தையை ஒழுங்குபடுத்த முடியும்.
அது இல்லை. இவர்களெல்லாம் ரொம்ப தரத்தில், அறிவில், சிந்தனை போக்கில், பிறரை ஒழுங்குபடுத்துவதில், இவர்களுக்கே அறம் என்றால் என்ன என்கின்ற பார்வையில் எல்லாவற்றிலும் இவர்கள் குறைவானவர்கள். ஆகவே இவர்கள் மக்களை பின்பற்ற, இவர்களுக்கு என்ன, நமக்கு நாம் பணம் அடிக்க வேண்டும். டாஸ்மார்க்கில் எவ்வளவு பணம் அரசாங்கத்திற்கு வருகிறது, டாஸ்மார்க்கில் எவ்வளவு பணம் நமக்கு வருகிறது, இதுதான் கேள்வி. அதே மாதிரி கஞ்சாவில் ஹெரைன் இவற்றெல்லாம் அவனுக்கு என்ன வருகிறது, நமக்கு என்ன வருகிறது? இவர்களுடைய ஆதரவு இல்லாமல் இவன் பிடித்து இருக்கினால் இதை ஒழுங்குபடுத்தவில்லை என்றால் நீ போலீஸ் அதிகாரியை எதற்கு இருக்கிறாய், வேறு ரயில்வே துறைக்கு போ என்று பிரட்டி விட்டால் நடக்குமா இது? நான் கேட்கிறேன். போலீஸினுடைய தயவு இல்லாமல் கஞ்சா நடக்கவே முடியாது. வேண்டாதவனை ஒழிப்பதற்காக மட்டும் கஞ்சாவை வைத்து அந்த கஞ்சா எங்கிருந்து வந்தது? நான் கேட்கிறேன். சவுக்கு வீட்டில் கஞ்சாவை எடுத்தீர்கள். இந்த கஞ்சாவை இவர் இப்பொழுதுதான் முதல் முறையாக சாப்பிட போகிறாரா? இதற்கு முன்னாலும் சாப்பிட்டவரா? அப்படியானால் இவருக்கு கொண்டு வந்து தருகிறவர்கள் யார்? இவர் 50 கிராமே வியாபாரம் செய்ய மாட்டார். ஆகவே இவர் அதை விட கூடுதல் வசதி உடையவர். ஆகவே பயன்படுத்துவதற்காகத்தான் வைத்திருக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். அப்படியானால் இவருக்கு கொண்டு வந்து தருகிறவர்கள் யார்? இப்படி எப்படி சைனாக போ, இவனுக்கு கொண்டு வந்து தந்தவன் யார்? அவன் சிறு வியாபாரம் செய்கிறான் என்றால் அவனுக்கு யாரிடமிருந்து வருகிறது? எப்படி நீனே கொண்டு போய் வைத்து விட்டு இதை செய்கிறாய், உனக்கு எங்கிருந்து வருகிறது என்று நான் கேட்கிறேன். இந்த போலீஸ்காரனுக்கோ சவுக்கு சங்கருக்கு எவனோ ஒரு வியாபாரம் செய்திருக்க வேண்டும் உன்னுடைய கருத்துப்படி. இது நீ வைத்து எடுத்த பொய் வழக்கே தவிர நான் அவர் கஞ்சா வியாபாரம் செய்கிறார் என்றோ கஞ்சா குடிக்கிறார் என்றோ நான் நம்பவில்லை.
ஆனா அவரு தனிப்பட்ட விதத்துல ஒரு இடத்துல போய் தங்கி இருக்கும் போது அந்த ஒரு அறையிலையுமே இதை எடுத்திருக்காங்க இல்லையா? அவருடைய உதவியாளர்கள் கிட்ட இருந்து எடுத்திருக்காங்க.
எல்லாவற்றிலும் வைத்தெடுப்பார்கள் இவர்கள். ஜெயலலிதா காலத்திலிருந்து இந்த அரசாங்கத்தில் போலீஸுக்கு இதான் வேலை.
அப்ப வந்து சமூக வலைதளங்கள் இல்லைங்க ஐயா. இப்ப வந்து சமூக வலைதளங்கள் இருக்கு.
இல்லை, சமூக வலைதளங்கள் இருக்கிறதா இல்லையா என்பது முக்கியமில்லை. ஆனால் போலீஸ்காரனுக்கு அவனை பிடித்து ஏதாவது ஒன்றிலே போடு என்று ஆட்சியாளன் சொன்னால், ஸ்டாலின் காலத்திலும் அவன் கஞ்சா வைத்து தான் வழக்கு போடுகிறான், ஜெயலலிதா காலத்திலும் கஞ்சா வைத்து தான் வழக்கு போடுகிறார்கள். ஜெயலலிதா காலத்தில் என்ன செய்தார்கள்? சுதாகரன் பெரும் பணத்தை சூட்டி கொண்டு போய்விட்டான், வளர்ப்பு மகன். உடனே அந்த பணத்தை பிடுங்க வேண்டும். அப்புறம் பிறகு அவன் மீது கஞ்சா வழக்கை பிடித்து உள்ளே வைத்து நைத்து அவனிடமிருந்து பணத்தை பிடுங்கி கொண்டு அவனையும் சிறைக்கெல்லாம் அனுப்பி அவனும் 5 ஆண்டு சிறையில் இருந்து விட்டு வந்தான் அந்த பையன். ஆக எல்லாம் செய்து முடித்து விட்ட பிறகு கஞ்சா வழக்கில் அந்த பணத்தை பிடுங்கி கொண்டு அவன் வெளியே விட்டு விட்டார்கள். ஆக இந்த போலீஸ்காரனுக்கு பொய் வழக்கு போடுவது என்றால் கஞ்சா வழக்கு தான் போட தெரியும். நம்முடைய பேச்சே அவனுக்கு பிடிக்கவில்லை என்றால் நம்முடைய வீட்டில் வந்து கஞ்சா வைத்து விட்டு எடுத்து விடுவான்.
ஆனா savukku shankar அவர்கள் பேசிய விஷயங்கள் வந்து இது மட்டும் இல்லை இல்லையா? இப்ப வந்து இந்த ஒரு விஷயம் கஞ்சா வழக்கு நீங்க குறிப்பிடுறது, அவர் மீது வழக்கு தொடர்றாங்க, அதன் பிறகு நடந்த நடவடிக்கைகள்ல இந்த வழக்கு பதியப்படுது.
நான் என்ன சொல்கிறேன், சட்டப்படியாக ஒரு நாளைக்கு ஒரு வழக்கெல்லாம் போடுகிறீர்கள். அது இத்தகைய மனிதன் வெகு காலமாக அவர் ஊடகத்தில் உங்களை பிடித்து கண்ணில் விரலை விட்டு ஆட்டியிருக்கிறார்.
உங்களுக்கு எல்லா savukku shankar என்ன பிழை செய்தார் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களோ இதை விட 100 மடங்கு பிழை செய்கின்றவர்களெல்லாம் உங்களோடு இருக்கிறார்கள். நீங்களே அது போன்ற பிழைகளைத்தான் செய்கிறீர்கள். அவர் எப்படி பணம் ஈட்டினார் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களோ அதே வழியில் தான் உங்களுடைய அரசாங்கம் பணம் ஈட்டுகிறது.
அந்த தவறை சுட்டி காட்டுற இவரே அந்த தவறை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதுனால
இல்லை இல்லை, நான் இருக்கட்டும். அது அதாவது நீ அதை செய்வதற்கு என்ன நோக்கம் என்று நான் கேட்கின்றேன். நீ நீ அவர் வந்து 100 50க்காக செய்தார் என்று வைத்துக்கொள், நீ 100,000த்துக்காக செய்கிறாய் இதை. அதனால்தான் ஆத்திரப்படுகிறாய் அவர் மீது. அவர் எல்லா மோசமான விவகாரங்களையும் வெளிக்கொண்டு வந்தார். எனக்கே வியப்பாக இருக்கும் அவருக்கு எப்படி இவ்வளவு செய்திகள் கிடைக்கின்றன என்று. உண்மையிலேயே ஒரு எதிர்கட்சி போல செயல்பட்டு கொண்டிருந்தவர் savukku shankar தான். ஆகவே அந்த அவர் மீது போய் எதனால் உனக்கு இவ்வளவு கோபம் இருக்கிறது? கஞ்சாவை வைத்து போடுகிறாய், பெண்ணை வைத்து போடுகிறாய், அதை செய்தார் இதை செய்தார், பெண்ணை இழிவுபடுத்தினார், ஆணை இழிவுபடுத்தினார், குரங்கை இழிவுபடுத்தினார், குதிரையை இழிவுபடுத்தினார் என்று என்னென்ன உனக்கு தெரியுமோ அத்தனை வழக்கு அத்தனை என்ன போலீஸ் நிலையங்களில் நீங்கள் போடுகிறீர்களே, எல்லாத்திற்கும் என்ன காரணம்? இனி யோக்கியனா என்று கேட்கிறேன். உங்களுடைய யோக்கியதை அவர் வெளிக்கொண்டு வந்தார், அதனாலே நீங்கள் ஆத்திரப்படுகிறீர்கள். உங்களுடைய பெரிய இவர் government had been damage to the core, அவ்வளவு பெரிய வேலையை அவர் ஒரு மனிதனாக இருந்து செய்தார். ஆகவே அவரை போட்டு நீங்கள் துன்புறுத்துவதிலே அப்படித்தான் செய்வீர்கள் என்று எனக்கு புரிகிறது. அவரும் அது தெரிந்தவர் தான். ஆனால் நான் சொல்கிறேன், ஒரு தனி மனிதன் இது ஒரு குற்றம் செய்தார் என்றே வைத்துக் கொள்ளுங்கள். தனி மனிதன் செய்வதை விட அவர் அரசாங்கம் செய்வது கேவலமானது. இந்த நாட்டில் எதிர்கட்சிகள் இருக்கின்றன, அமைதி காக்கின்றன, இத்தனை ஊடகங்கள் இருக்கின்றன. முதலிலே திருந்த வேண்டியவன் அரசு நடத்துகின்றவன். நீ எதற்காக இந்த கஞ்சாவை வைத்து மற்றவற்றை வைத்து சம்பாதிக்கிறாய்? நீ எதற்காக டாஸ்மாக்கை வைத்து? டாஸ்மாக்கு 10 பேர் சம்பாதிக்கிறான். உங்களுடைய ஜெகத் ரட்சகன் ஒரு ஆள், சசிகலா ஒரு ஆள், டிஆர் பாலு ஒரு ஆள், இவர்கள் தானே சம்பாதிக்கிறார்கள். உனக்கு பணம் கொடுக்கிறார்கள், அதிமுக இருந்தால் அதிமுகவுக்கு கொடுக்கிறார்கள். நீ பாதியை ஒழுங்கில் விற்கிறாய், பாதியை ஒழுங்கில்லாமல் விற்கிறாய். எல்லா தவறுகளையும் நீங்கள் செய்கிறீர்கள். அதை அமைதியாக பாதுகாத்து கொண்டு அதற்கு இசைவாக இருந்தால் அவனெல்லாம் யோக்கியன், எந்த வழக்குக்கும் ஆளாக மாட்டான். இதை வெளிப்படுத்துகின்ற ஒருவன் அயோக்கியன். இதுதான் உங்களுடைய அரசினுடைய நிலைப்பாடு. ஆகவே நீங்கள் சவுக்கு சங்கருக்கு ஒரு நாளைக்கு ஒரு வழக்கு, ஒரு நாளைக்கு ஒரு ஊரில் வழக்கு, ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கு, என்ன பெண் போலீஸை விட்டு அவனை ஒடிந்த கையை பிடித்து முறுக்க சொன்னால் இதெல்லாம் என்ன ஒரு மனிதத்தன்மை இல்லாத செயல் என்று நான் கேட்கிறேன்.
அது வெறும் புகாரா மட்டும்தானே ஐயா இருக்கு, இப்போ வரைக்கும் நிரூபிக்கப்படலை.
அதான் அந்த இல்லை, அவர் புகார் சொல்லுகின்ற அளவுக்கு என்ன பாதுகாப்பாக இருக்க வேண்டிய இடத்தில் ஜுடிஷியல் கஸ்டடி, இதை நாம் எளிதாக நினைக்க முடியாது. நான் சொல்லுகிறேன், இந்த போலீஸ்காரர்கள் மோசமானவர்கள்.
மனிதத்தன்மையே இல்லாதவர்கள். பழி என்றால் எந்த நிலைக்கு போவார்கள்? பல்லு பிடுங்குகிற பல்வேறு சிங்கிலிருந்து சாத்தூரில் 2 வியாபாரியை கூட்டிக் கொண்டு போய் அடித்து கொலை செய்துவிட்டு வழக்கை சந்தித்து கொண்டிருக்கின்ற போலீஸ் அதிகாரிகள் வரையிலும் இவர்களுடைய மனநிலையே இதுதான். இதில் என்கவுண்டர் என்று பேர் வைத்துக் கொள்வான் ஒரு போலீஸ்காரன். சுடுவது என்ன பெரிய விளையாட்டு துப்பாக்கி வைத்தா சுடுகிறாய், சுடுவது ஒரு பெருமையா? எல்லாம் பேர் வைத்துக் கொள்வான். இருக்கட்டும், போலீஸ் இப்படித்தான் நடக்கும் அராஜகமாக. அது ஒரு ஒழுங்குடைய அமைப்பில்லை, நீதியான அமைப்பில்லை என்று கருதித்தான் நீங்கள் போலீஸ் கஸ்டடியில் அவனை விடாமல் ஜுடிஷியல் கஸ்டடிக்கு கொண்டு வருகிறீர்கள். ஜுடிஷியல் கஸ்டடி என்றால் சிறைக்கு, மத்திய சிறைக்கு ஒருவன் போய்விட்டான் என்று சொன்னால் நீதிபதி பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் அவனுக்கு நடக்கிற காரியங்களுக்கு. அங்கே போய் ஒரு சிறை அதிகாரி அவனுடைய கையை பிடித்து முறுக்குவது, ஒடிப்பது, பிறகு அவனுக்கு வைத்தியம் செய்ய மாட்டேன் என்று மறுப்பது, பிறகு உன்னை கொலை செய்வேன் என்று அச்சுறுத்துவது, இதெல்லாம் நீதிமன்றம் எப்படி சகித்துக் கொள்ள முடியும்? சரி, அந்த நீதிமன்றம் 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை இவருடைய வக்கீல் போய் போலீஸ் கஸ்டடியில் இருக்கின்றவனை பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு போலீஸ் மோசமாக இருக்கிறது, சிறை கூட மோசமாக இருக்கிறது. சிறை என்பதும் போலீஸ் என்பதும் கெட்டுப்போன மனிதர்களை ஒழுங்குபடுத்துவதற்கு தானே தவிர, பெருவாரியான மக்கள் கடவுள் நம்பிக்கையின் காரணமாக, கடவுள் அச்சத்தின் காரணமாக 90% மக்கள் இயல்பாக இருக்கிறார்கள். அதனாலே தான் வீதியில் பெண்கள் நடக்க முடிகிறது, நீங்கள் பையில பணம் வைத்து கொண்டு வெளியே போக முடிகிறது. ஆனால் இந்த 10% பேரை ஒழுங்குபடுத்துவதற்கு உண்டான போலீஸும் பிரிசனும் நீதிமன்றமும் இது போல போக்குகளை கடைபிடிக்குமானால், நான் சொல்லுகிறேன், குண்டாசிலே போடுகின்ற அளவுக்கு என்ன பெரிய, அவர் என்ன நக்சலைட்டா? குண்டாஸ் என்ற ஒரு சட்டம் இருப்பதே விடுதலை பெற்ற இந்தியாவுக்கு அவமானம் என்று நான் சொல்லுகிறேன். வெள்ளைக்காரன் அந்நியன், அவனை வெளியேற்ற வேண்டும் என்று நாம் சொன்னபோது அவன் நம்மை வெளியேற்றி விடுவார்களே என்று அஞ்சி சட்டமல்லாத சட்டங்களை எல்லாம் வைத்திருந்தான். லாலஸ் லாஸ், அதில் ஒன்று இந்த குண்டாஸ். அந்த சட்டத்தை நாடு விடுதலை அடைந்த பிறகும் நீங்கள் இன்றைக்கு வரையிலும் விடமாட்டேன் என்று சொல்லுகிறீர்கள் என்று சொன்னால் அரசா நடத்துகிறீர்கள் என்று நான் கேட்கின்றேன். இது என்ன, இது ஒரு டெமோக்ரஸியா?
ஒரு சின்ன விஷயம் வந்து இந்த இடத்துல இடிக்குதுங்க ஐயா. அரசாங்கத்தை நோக்கியும் ஆட்சியாளர்களை நோக்கியும் அவர் நிறைய கருத்துக்களை முன் வச்சிருந்தாரு, உங்களுக்கும் தெரிந்திருக்கும். அப்பெல்லாம் அவரை அரெஸ்ட் பண்ணல, கைது நடவடிக்கை அவரை எடுக்கல அப்போ வரைக்கும். ஆனா பெண் காவலர்கள் குறித்தும் ஒரு IPS அதிகாரி குறித்தும் அவதூறு பரப்புனதுனால தானே அவர் அரெஸ்ட் பண்றாங்க.
அதெல்லாம் சும்மா உலகத்தில் பெண்ணை பற்றி இழிவாக பேசுகின்றவர்கள் 100,000 பேர் இருக்கிறார்கள். இந்த மனப்பான்மையிலேயே இருக்கிறது. இதையெல்லாம் ஒழுங்குபடுத்துங்கள். நம்முடைய தமிழ் சமுதாயம் பெண்களை மதிக்கின்ற சமுதாயம். ஒரு பெண்ணாகிய கண்ணகியை தெய்வமாக்கிய சமூகம். ஏனென்றால் பெண் தன்னை விட கூடுதலானவள் என்றுதான் நம்முடைய நாட்டில் குடும்பங்களில் பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறார்களே தவிர, நாம் தாயைத்தான் ரொம்ப மகுதியாக மதிப்போம், மகளைத்தான் ரொம்ப பெரிதாக கொண்டாடுவோம். அதனாலே நாம் பெண்ணுக்கு எதிரான மனப்பழக்கமுடைய சமூகம் இல்லை. இதை பற்றி ஒருவர் சொன்னால் அது என்ன பெரிய கொலை செய்ததற்கு சமமான குற்றமா அது என்று கேட்கிறேன். விசாரி, தண்டி, அடுத்த முறை பெண்ணை இழிவுபடுத்தாதே என்று சொல்ல, அவ்வளவுதான். இது ஒரு கருத்து ரீதியான ஒன்று, உடல் ரீதியான ஒன்று இல்லை. ஒருவனை அடிக்கிறான், பணத்தை பிடுங்குகிறான், அவனை கழுத்தை நறுக்குகிறான், இது போன்ற குற்றம் இல்லை. சொன்னால் நான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. பெண்ணை இதற்கு யாரையும் ஆணை யாரையும் எதற்கு இழிவுபடுத்துவது, யாரையும் எதற்கு இழிவுபடுத்துவது?
அது வேறு. ஆனால் அதற்கு தண்டனை குண்டாசா என்று கேட்கிறேன் நான். ஏன்னா அவ்வளவு பெரிய குற்றமா ஒருவன் அறியாமையின் காரணமாக செய்கின்றான் என்று சொன்னால் அதற்குரிய சட்டப்படி அதற்குரிய தண்டனைகளை கொடு. ஒரு அபராத விதி, வேறு ஏதாவது ஒன்று செய். நாள் ஒன்றுக்கு ஒரு வழக்கு, அவனுக்கு கொண்டு போய் குண்டாஸ் சட்டம் என்று சொன்னால் இந்த நாடு நாடே அல்ல. சிங்கப்பூரில் குற்றங்களும் கிடையாது. ரொம்ப ராத்திரி 12 மணிக்கு ஒரு பெண் அந்த தெருவில் நடமாட முடியும். அது நாடா? உன்னுடைய நாடு நாடா? விடிந்தால் எழுந்தால் கொலைதான் செய்கிறார்கள். இங்கே 12 மணிக்கு என்னை பார்ப்பதற்கு ஒரு பெண் வந்திருந்தார். அவர் ரொம்ப படித்தவர். அவரிடம் சொன்னேன், நேரமாகிவிட்டது, நீங்கள் போங்கள் என்று சொன்னேன். அதற்கு அவர் சொன்னார், 12 மணிக்கு கூட போகலாம், தனியாக டாக்ஸியில் போகலாம், ஏதாவது குற்றம் நடந்தால் அவன் படுகின்ற பாட்டில் அதற்கப்புறம் இந்த மாதிரி குற்றங்களை செய்வதற்கே நினைக்க மாட்டார்கள். சிங்கப்பூர் ரொம்ப பாதுகாப்பான நாடு. நாடா உன்னுடைய நாடா? என்ன கேவலம் என்று கேட்கிறேன். பெண்ணை அவமானப்படுத்தி விட்டான். அங்கே அவமானப்படுத்துகிறானா? எவனாவது பெண்ணை அவமானப்படுத்துகிறானா? எவனாவது பெண்ணை கையை பிடித்து இருக்கிறானா? ஒரு அரசாங்கம் யோக்கியதையுடைய அரசாங்கமாக இருந்தால் சிங்கப்பூர் அரசாங்கம் போல நடக்கும். உன்னுடைய அரசாங்கம் போல இருந்தால் இப்படித்தான் நடக்கும். அவன் பேசுவான், பிறகு நீ தண்டிக்கிறேன் என்று சொல்லி அவனை குண்டாசிலே போடுவாய். வரம்பு மீறிய தண்டனைகள் உள்ள நாடு நல்ல நாடே இல்லை. செய்கின்ற குற்றத்தின் அளவுக்கு ஒருவன் நோ என்ட்ரியிலே போய்விட்டான், ஒரு 200 ரூபாய் அவராவது போடு, அவனை கொண்டு போய் ஒரு மாதம் சிறையில் வைத்தால் அப்புறம் குற்றங்கள் தானாக நடக்கும். எப்பொழுதும் ஒரு குற்றத்தின் அளவு என்னவோ அதை மீறிய தண்டனைகள் ஒரு மனிதனுக்கு விதிக்கப்பட்டால், நோ என்ட்ரிக்கு 200 ரூபா தான் வராது. ஒரு மனிதனை அடித்து விட்டால் அதுக்கு ஒரு சின்ன இது, அவனை கொலை செய்து விட்டால் அதற்கு தூக்குது. இப்படி செய்கின்ற குற்றத்திற்கு தக இதுக்கு தண்டனைகள் இருக்க வேண்டும். அது மீறி இருக்குமானால், இந்த குண்டாஸ் போல இருக்குமானால், ஒரு பெண்ணை அவமதித்ததற்காக குண்டாசா? ஒருவன் அறியாமையினால் செய்து விட்டான், அவனை அறிவூட்டுவதற்கு என்ன சிறிய தண்டனை வழங்க முடியுமோ அதை வழங்கி விட்டு விடு. ஒவ்வொரு நாளும் என்ன ஒரு வழக்கு போடுகிறாய்?
இது மற்றவர்கள் சாதாரண மனிதர்கள் சொல்லியிருந்தா பரவாயில்ல, அரசாங்கத்துக்கு எதிராக வலுவான கருத்துக்களை முன்வச்சிட்டு இருக்கக்கூடிய இவர் அறியாமையில செய்திருப்பார் அப்படிங்கிறத ஏத்துக்கவே முடியாத கருத்தா இருக்குங்க ஐயா.
இதில் மனப்பழக்கங்களில் சில பேர் வாய் தவறி கூட சொல்லிவிடுவார்கள். என்ன சொல்லிவிடுவதுதான், சொல்லிவிட்டால் அதற்குரிய தண்டனை அவர் எதனால் செய்தார், எது நம்பக்கூடியது என்றெல்லாம் நாம் ஆராய முடியாது. வழக்கை நடத்துகின்றவர்கள் தான் ஆராய வேண்டும். ஆகவே அதற்குரிய தண்டனையை வழங்கு. அதை விட்டு விட்டு ரொம்ப கொடூரமாக அவன் உன்னுடைய குற்றங்களை வெளிப்படுத்துகிறான் என்பதனாலே அவன் யோக்கியனா என்று நீங்கள் ஆராயப் போகின்றீர்களே தவிர, நான் சொல்லுகிறேன், ஒரு தனி மனிதன் யோக்கியன் இல்லை என்றாலும் தண்டிக்கப்பட வேண்டியவன் தான். ஆனால் அதை விட ஒரு அரசு யோக்கியதை இல்லாமல் இருக்குமானால் அதனால் பாதிக்கப்படுகிற மக்கள் 7 கோடி பேர். இந்த மனிதனால் நீ பாதிக்கப்படுகிறாய், உன்னால் 7 கோடி மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஆனால் உன்னை பற்றிய செய்தியை வெளியே கொண்டு வந்தால் உனக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதனாலே அவனை பிடித்து நீ துன்புறுத்துவாயே. ஆனால் இதை கட்சிகளெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றன.
உன்னுடைய யோக்கியதையை, உன்னுடைய வண்டவாளத்தை அவன் வெளிக்கொண்டு வருகிறான். எல்லா எதிர்கட்சிகளும் சீறி பாய வேண்டும். அவன் மீது இவ்வளவு வழக்கு போடுவதற்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது என்று கேட்க வேண்டும். அதை விட்டு விட்டு இவன் மீது இருக்கிற வழக்கையெல்லாம் போடுவதற்கு காரணம் அவனை வெளிப்படுத்துகிறான் என்பதனாலே தான். ஆகவே முதலிலே அஞ்சத்தக்கவன் அந்த அரசு நடத்துகின்றவன் தான்.
தமிழகத்துல தொடர்ந்து நிறைய குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கிறத பத்தி நம்ம விவாதிச்சுட்டு இருந்தோம். அந்த ஒரு சமயத்துல நம்ம குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயமா என்ன இருக்குன்னா, சிறார்கள் நிறைய பேர் இந்த குற்றச்சம்பவங்கள்ல ஈடுபடுறதை பார்க்க முடியுது சார்.
சமூகத்தை ஒழுங்குபடுத்தக்கூடிய மனிதர்கள் இல்லை. அவர்கள் ஒழுங்குபடுத்தினால் ஆசிரியர்கள் வரையிலும் எல்லாரையும் அடிமட்ட 2வது வரிசை 3வது வரிசை மனிதர்களை எல்லாம் முதல் தர தகுதி வாய்ந்த தலைவர்கள், அறிஞர்கள், அந்த கருத்துக்கள் போடப்பட வேண்டும். பத்திரிகையில் எந்த அறிவாளி சொல்வதையும் போட மாட்டான். நீ எந்த பதவியில் இருந்து சொல்லுகிறாய், நீ எந்த அடிப்படையில் சொல்லுகிறாய், அதிகாரத்திற்கு தான் மதிப்பு.
அதிகாரத்திற்கு தான் மதிப்பு.
ஆகவே நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லுகின்றவருடைய கருத்து அதுவும் செய்தித்தாளில் ஒரு பகுதியில் வர வேண்டும். 3 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை கற்பழித்தான் என்ற செய்தியை பெரிதுபடுத்துகிறானே, அதற்கு எதிராக கூறப்படுகின்ற கருத்துக்களும் பெரிதுபடுத்தப்பட வேண்டும். பத்திரிகைகள் அதை செய்வதில்லை, ஊடகங்கள் அதை செய்வதில்லை. அவர்களுக்கு பரபரப்பு ஒன்றுதான் அடிப்படை. ஒரு மனிதன் ஒரு அரசாங்கத்தினுடைய பிடரியை பிடித்து ஆட்டினானே அந்த அரசாங்கத்திற்கு கோபம் வருவதற்கு காரணம் இவன் நம்மை வெளிப்படுத்துகிறான் என்பதுதான். இத்தனை எதிர்கட்சிகளையும் விலைக்கு வாங்கி வைத்திருக்கிறோம், இத்தனை ஊடகங்களையும் விலைக்கு வாங்கி வைத்திருக்கிறோம். ஒருவன் மட்டும் தப்புகிறானே என்பதனாலே அவனை போட்டு தொந்தரவு செய்கிறார்கள். நமக்கு savukku shankar தான் செய்த குற்றங்களிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதை விட ஒரு பெரிய ராட்சசத்தன்மை வாய்ந்த ஒரு அரசை எதிர்ப்பதில் அவன் உறுதியாக நின்ற காரணத்தினால் அந்த மனிதனையும் போக்கிவிட்டால் பிறகு பேசுவதற்கு மனிதர்கள் இருக்க மாட்டார்கள். நான் சொல்கிறேன், savukku shankar உண்மையை சொல்லுகின்ற போது, பொய்யை சொல்வது கிடக்க, உண்மையை சொல்லுகின்ற போது அந்த உண்மையின் நெறி குரல் வளை நெரிக்கப்படுமானால் அது சங்கரினுடைய குரல் வளை மட்டுமல்ல, 7 கோடி மக்களின் குரல் வளை. இங்கே எதிர்கட்சிகளெல்லாம் ஊமைகளாக போய்விட்ட பிறகு அவர்களுக்கு பேசுவதற்கு வேறு ஏதோ செய்திகள் இருக்கின்றன, இதெல்லாம் செய்திகள் இல்லை. ஆகவே ஏதோ ஒரு மனிதன் அரசாங்கத்தை பற்றி பேசினான், அவனுடைய குரல் வளையை நெரித்து விட்டால் எதிர்த்து பேசுவதற்கு ஆளே இல்லாமல் ஸ்போக்ஸ் பர்சன் என்று நான் சொல்லுகிறேன், mouth piece of the people என்று நான் அவர்களை சொல்லுகிறேன். இன்னமும் நேர்மையாக அவர்கள் இருப்பது என்பது ரொம்ப சிறந்தது. காந்தி காலத்தில் அவையெல்லாம் நடந்தது. ஆனாலும் கூட இவ்வளவு கொடுமைகளுக்கிடையே அந்த மனிதன் அஞ்சாமல் அவர் வெளிப்படுத்தினார் என்பதை நான் உண்மையிலேயே வியந்துதான் அவரை பாதுகாக்க வேண்டும் என்று நினைப்பதற்கு அவருடைய குற்றங்களை அல்ல. இப்படி ஒரு மனிதன் இதெல்லாம் வரும் என்று தெரியாத தவறு செய்கின்றவன் முதலிலே உள்ளே நுழைந்து கொள்வான். பயப்படுகிற நாய் வாலை காலுக்குள்ளே வைத்துக் கொள்ளும். ஆகவே அதை சொல்லுகிறேன், இந்த அரசாங்கத்தை எதிர்ப்பதற்கு எதிர்கட்சிகளெல்லாம் ஊமையாக போய்விட்ட காரணத்தினால், மலட்டுத்தன்மையுடையவையாக ஆகிவிட்ட காரணத்தினால், மலட்டுத்தன்மையுடையதாக ஆகிவிட்ட காரணத்தினால் இந்த மாதிரி 1-2 பேர் வருகின்றவர்களையும் குண்டாசில் வைப்பது என்பது படுமோசமானது. நீதிமன்றம் அவர்களை பாதுகாத்து செய்த குற்றத்திற்கு தண்டனை வழங்குவது வேறு, ஆனால் இவர்களை சிறையிலே வைத்து கொடுமைப்படுத்துவது என்பது படுமோசமானது. ஜுடிஷியல் கஸ்டடி என்பதே பொருளற்றதாக ஆகிவிடும்.
அவருடைய கை ஒடிந்தது என்றால் நீதியின் கை ஒடிந்தது என்றுதான் பொருள். ஜுடிஷியல் கஸ்டடியில் எவனையும் அடிப்பதற்கு எவனுக்கும் உரிமை இல்லை. அவர் யார் அந்த சிறை அதிகாரி என்று கேட்கிறேன்.
அதிமுகவினுடைய தலைமை மாற்றப்படலாம் அப்படிங்கிற கருத்து திடீர்னு நிறைய இடங்கள்ல பரவலா பேசப்படுது அரசியல் தளங்களை பொறுத்த வரைக்கும். நீங்க
ஆனால் இந்த திமுக அதிமுக ரெண்டுமே ஒழிகின்ற காலம் வருவது நல்லதுதான். ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், இதில் எடப்பாடி ஆட்சியில் 4 ஆண்டுகள் இருந்தார். குறிப்பிடத்தகுந்த 2-3 காரியங்கள் செய்தார். ஒன்று, இந்த வன்னியர்களுக்கு 10.5% கொடுத்தார். ராமதாஸ் அதை ஒப்புக்கொண்டு செய்யவில்லை என்றாலும் கூட, ராமதாஸ் இவரை விட்டு எதிர்நிலையை எடுத்தார் என்றாலும் கூட 10.5% கொடுத்தார். 7.5% மருத்துவ கல்லூரிகளில் சேருவதற்கு அரசு மாணவர்களுக்கு இடமளித்தார். இந்த மாதிரி சொல்வதற்கு ஒவ்வொரு மனிதனும் ஒன்று இரண்டாவது செய்ய வேண்டும். எம்ஜிஆர் செய்தது எவ்வளவோ, ஜெயலலிதா செய்தது, கருணாநிதி செய்ததும் இருக்கும். ஆனால் இத்தகைய நிலையில் நம்முடைய ஸ்டாலின் தன்னுடைய பெருமையாக ஒன்றே ஒன்றை சொல்லுகிறார். நான் காலை பலகாரம் மாணவர்களுக்கு 1வது வகுப்பிலிருந்து 5வது வகுப்பு வரையில் போட்டேன். சரி, குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுத்தேன். அவர் 3 ஆண்டு சாதனை என்று விடைவிடாமல் சொல்வது ஒரு 4-5 காரியங்களைத்தான் சொல்லுகிறார். குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுத்தேன். எவ்வளவு பெரிய காரியம் இது, உலகமே வியக்கிறது. 2000 ரூபாய் கொடுக்குறாங்க கர்நாடகாவில். வேலை கிடைக்காத பையன்களுக்கு, படித்த பட்டதாரிகளுக்கு கூடுதல் ரூபாய் 3000மும், 11வது 10வது படித்த பையன்களுக்கு 1000மோ 2000மோ கொடுக்குறான். அவன் கொடுக்காதது ஒன்றும் நீ எதையும் செய்து விடவில்லை. மணலை அள்ளினீர்கள் 5 கலெக்டர்களின் மூலம் 38,000 கோடி வருமானம் என்று விண்வெளி ஆராய்ச்சி கணக்கிட்டு துரிதமாக சொன்னது. 38,000 கோடியில் 4,000 கோடியை நீங்கள் கணக்கில் வர வைத்தீர்கள் கருவூலத்தில். 34,000 கோடி நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள். கலெக்டர் எடுத்துக்கொண்டாரா நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களா என்பதற்கு வழக்கு நடக்கிறது. நான் சொல்லுகிறேன், அந்த பணம் கருவூலத்திற்கு வந்திருந்தால் 1000 ரூபாய் கொடுக்குறாயே குடும்ப தலைவிக்கு, 3000 ரூபாய் கொடுக்கலாம். 1000 ரூபாய் கொடுத்தால் 11,000 கோடி செலவாகும். 3000 ரூபாய் கொடுத்தால் 33,000 கோடி செலவாகும்.
2 மடங்கு அதிகமா.
இலவச பேருந்து பெண்களுக்கு விடுகிறாயே, இலவச பேருந்து ஆண்களுக்கு விடலாம் இன்னொரு 1000 கோடி. ஆக பெண்களுக்கும் கிடைக்கும், ஆண்களுக்கும் கிடைக்கும், 3000 கிடைக்கும். இவ்வளவும் கிடைக்காத இருக்கால் கொடுத்தேன் என்று பேசாதே, கொடுக்க வேண்டியதை நீ கொடுக்கவில்லை என்று நான் சொல்லுகிறேன்.
உங்களுடைய நேரத்தை பயன்படுத்தியமைக்கு ரொம்பவே நன்றி சார்.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.